ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் வன்சிகா. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருந்தேன். அப்போ என்னோட அம்மா என்னோட ஹேண்ட் ரைட்டிங் தான் பார்த்துட்டாங்க.
வன்சி, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருப்பேன்.
கேவலமா இருக்கு கையெழுத்து.
ஆனால் என்னோட நோட்டில் எம்மா அழகாக தெரியுமா எழுதுனா?
ரொம்ப அழகா இருக்கு.
காட்டுமா?
No, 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 no.
Oh no.
இந்த ஆண்டி உன்னை அழகா எழுதுறேன்னு போறாங்க. கிட்ட பார்த்தா கையெழுத்து நல்லா இல்ல.
ஆனால் எழுதுன்றதுனால குட் கேர்ள்னு சொல்லிட்டு போனாங்க.
அது என்ன கூல் ட்ரிங்க்ஸா? எனர்ஜி ட்ரிங்கா?
ம்.
எனர்ஜி ட்ரிங்கா?
ஆமாம்.
என்ன ட்ரிங்கா நல்லா?
தட்டுக்கோ, தலையில பார்க்காத, நேராக போய்.
Oh my God.
ஐயோ, சரி சரி, போதும். அது என்னது வன்சி? பரவாயில்லையே, இங்கிலீஷ் நல்லா இருக்கே. அப்போ இங்கிலீஷில் தான் நீ மெடல் வாங்கினியா? சர்டிஃபிகேட் மெடலும்?
ஆமாம்.
இங்கிலீஷ் நல்லா எழுதுற, தமிழ் நல்லாவே இல்லை.
அதுக்கு இப்போதான் கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன்.
ட்ரை பண்ணுறேன். நீ பாரு, என்னை பாரு, ட்ரை பண்ணுறேன். சரி, ஓகே, பாய்.
சரி, ஓகே, பாய்.